டிப்ஸு, நம்ம வீட்டில் பருப்பொடி, தேங்காய் பொடி, கருவேப்பிலை பொடி, பல வகையான பொடிகள் செய்வோம். ஆனால் பலாக்கொட்டையில் பொடி செஞ்சு நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா, பார்த்துருக்கீங்களா? இப்போ நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போது பலாப்பழ சீசனால் பழத்தை சாப்பிட்டுட்டு எல்லோரும் என்ன பண்ணுவாங்க, கொட்டையை தூக்கி போட்டுருவாங்க. அந்த கொட்டையை தூக்கி போடாமல் நீங்கள் என்ன பண்ணுங்கள், அதை கொஞ்சம் வெயிலில் காய வச்சு அப்புறம் ஒரு சுற்றி வச்சு உடச்சிக்கோங்க. உடச்சிட்டு அப்புறம் அதை அப்படியே தோலோட குக்கரில் வச்சு வேக வச்சுருங்க. அப்புறம் 7-8 விசில் வந்து வச்சு வேக வச்ச உடனே அதை எடுத்துகிட்டு அதுக்கு மேலே தோலை உரிச்சிருங்க. தோலை உரிச்சிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி மிக்சியில் போட்டு அரைச்சிருங்க, தண்ணி விடாமல். அதுக்கப்புறம் எப்பவும் போல் நீங்கள் ஒரு பாண்டில் எண்ணெய் வச்சு உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, வரமிளகா, உப்பு, பெருங்காயம், புளி எல்லாத்தையும் வறுத்துட்டு அந்த அரைச்சி வச்ச பலாக்கொட்டை பொடியோடு சேர்த்து எல்லாத்தையும் அரைச்சிருங்க. தண்ணி சேர்க்கக்கூடாது, ட்ரையாக தான் அரைக்கணும். இப்போது சுவையான பலாக்கொட்டை பொடி ரெடி. உங்களோட ஃபீட்பேக் எனக்கு கொடுங்க. Thank you. Geetha Murali. Bye.